பிளாஸ்டிக்கை பயன்படுத்தக்கூடாது. நீங்களாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸா? ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் தானே? நீங்கள் போய் என்ன பண்ணணும்? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஒரு விழிப்புணர்வு பண்ணணும்.
குழந்தைகளை அழைத்து வந்த ஆசிரியர்களே மற்றும் பொதுமக்களே, தமிழ்நாடு மாசு கட்டுப்பாடு வாரியம் திருப்பூர் தெற்கு மற்றும் ஆனைமலை டைகர் ரிசர்வ், திருப்பூர் வனக்கோட்டம், அமராவதி முதலைப்பண்ணை மற்றும் சிக்கண்ணா அரசு கலைக்கல்லூரி நாட்டு நலப்பணித் திட்டம் அழகு ரெண்டும் இணைந்து இன்றைய தினம் நம்முடைய அமராவதி முதலை பண்ணையில் பிளாஸ்டிக் இல்லா தமிழகமாக மாற்ற வேண்டும் என்பதற்காக கலை நிகழ்ச்சிகளை இங்கு நடத்த வந்திருக்கிறோம்.
நாஸ்தியாச்சுடா நாடே பிளாஸ்டிக் பையாலே, நாஸ்தியாச்சுடா நாடே பிளாஸ்டிக் பையாலே. அத அடிச்சு விரட்டி துரத்தணும்டா மஞ்ச பையாலே, அத அடிச்சு விரட்டி துரத்தணும்டா மஞ்ச பையாலே. அணுகுண்ட தாண்டியும் ஆபத்து நெகிழிடா, அழிச்சா இந்த பூமி மகிழண்டா, நெகிழிய அழிச்சா இந்த பூமி மகிழண்டா. நேச்சரை இனிமேல பண்ணாதீங்க டார்ச்சரு, நேச்சரை இனிமேல பண்ணாதீங்க டார்ச்சரு. பிளாஸ்டிக்கால தாண்டா வருது நமக்கு கேன்சரு. மஞ்ச பைய எடுத்தா தான் உனக்கு ஃபியூச்சரு, நீ மஞ்ச பைய எடுத்தா தான் உனக்கு ஃபியூச்சரு.
பங்கு. Yes, change the song. எப்பா.
நாஸ்தியாச்சுடா நாடே பிளாஸ்டிக் பையாலே, நாஸ்தியாச்சுடா நாடே பிளாஸ்டிக் பையாலே. அத அடிச்சு விரட்டி துரத்தணும்டா மஞ்ச பையாலே, அத அடிச்சு விரட்டி துரத்தணும்டா மஞ்ச.
பையாலே. நாஸ்தி ஆச்சுடா நாடே பிளாஸ்டிக் பையாலே. அத அடிச்சு விரட்டி துரத்தணும்டா மஞ்ச பையாலே.
உங்களுக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு சல்யூட். என்ன காரணம்னா, இன்னைக்கு பிளாஸ்டிக்னால தான் இன்னைக்கு எல்லாத்துடைய வாழ்வாதாரமும் கெட்டு போச்சு. மனுஷன் மட்டும் இல்லை, மிருகங்களுக்கும் அதனுடைய லைஃப் தெரியறதில்ல. இப்போ நம்ம என்ன பண்றோம்? இப்போ நீங்க எல்லாம் பிளாஸ்டிக் பேக்ல தான் பிஸ்கட் கொண்டு வந்தீங்க, கரெக்டா? அதையும் இனி தவிர்த்துட்டா, அதுக்கு நீங்க இனிமேல் கொண்டு வரக்கூடாதுங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு gift கொடுக்குறோம்.